கடும் சொற்கள். Praise the Lord. கனிவான மறுமொழி கடும் சினத்தையும் ஆற்றிவிடும், கடும் சொல்லோ சினத்தை எழுப்பும். நீதிமொழிகள் பதினைந்து ஒன்று. எவ்வளவு உண்மையான வார்த்தைகள்! நவீனமயமான இந்த உலகில் உயிரற்ற எந்திரங்களோடையே அதிக நேரத்தை செலவிடுவதாலோ என்னவோ, மனிதர்களிடையே அன்பு என்பது இப்பொழுது காணா பொருளாக மாறிவிட்டது. மனிதர்களையும் பொருட்களாகவே கருத ஆரம்பித்து விட்டது மனுக்குலம். ஆம், எவ்வளவு அடிச்சாலும் உதைச்சாலும் பொருட்களுக்கு வலிக்கவே வலிக்காது. அதே போலதான் மனிதர்களையும் தங்களது தேவையை பூர்த்தி செய்யும் பொருட்களாக பார்ப்பதால் சொற்களினால் அடித்து காயப்படுத்தும் மனிதர்கள்தான் அதிகம். விளைவு உறவுகளில் விரிசல். மனிதன் தனியாக இருப்பது நல்லது அல்ல, தொடக்க நூல் இரண்டு பதினெட்டு என்று சொல்லி மனுஷியை உண்டு பண்ணி அருமையாக ஏதேன் தோட்டத்தில் குடும்ப உறவை ஏற்படுத்தினாரே நம் ஆண்டவர். அதில் விரிசல், ஒட்ட வைக்க முடியாத விரிசல். இவை தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் நாம் முதலில் கவனம் செலுத்த வேண்டியது நம் வார்த்தைகளில். ஆம் அன்பானவர்களே, நம்மில் அநேகரிடம் இப்பொழுது காணப்படக்கூடிய பெருமையாக பேசப்படக்கூடிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? I am highly a transparent person. அதாவது எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய டைப்பு நானுங்க. எதையுமே மனசுல வச்சுக்கவே மாட்டேன். நல்லதுதான். ஆனால் அதற்காக வாய்க்கு வந்தபடியெல்லாம் வெளிப்படையாக பேசுகிறேன் என்று சொல்லி மற்றவர்களை காயப்படுத்தவா ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார்? எல்லாவற்றையும் பேசிவிட்டு நான் சொன்னதுக்காகவா இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, இப்படிலாம் நினைச்சா வாழவே முடியாதுங்க என்று காயப்படுத்தி விட்டு மற்றவர்களிடம் குற்றம் கண்டுபிடிக்கும் மனிதர்களும் அநேகர். ஆம் அன்பானவர்களே, நம் தலைவர் இயேசு குற்றம் சாட்டப்பட்ட பொழுது கூட வாயை திறக்கவே இல்லை என்று மத்தேயு இருபத்தி ஏழு பன்னிரெண்டில் வாசிக்கின்றோம். ஆனால் நம்மால் எதையும் பொறுத்து கொள்ளவே முடியல. திருப்பி பதிலுக்கு பதிலு பேசியே ஆகணும், இல்லைன்னா என் தலையே வெடிச்சிரும் அப்படின்ற உணர்வு. ஆம், நாம் பேச வேண்டும். மனதிற்குள்ளேயே போட்டு வைத்திருந்தால் அது மன அழுத்தத்தையும் மற்ற மோசமான விளைவுகளையும் தான் கொண்டு வரும். ஆகவே நாம் கட்டாயம் பேசித்தான் ஆக வேண்டும். ஆனால் யாரிடம்? நம்மோடு இருப்பவர்களோடு அல்ல. மாறாக, என் பிள்ளைடா நீயே, என்னன்னாலும் என்கிட்ட சொல்லு, என்னை திட்டினாலும் சரி, நீ கோவப்பட்டு கத்துனாலும் சரி, நான் உன்னுடைய அப்பா, நான் அதை பொருட்படுத்தவே மாட்டேன், உன்னுடைய சுமையெல்லாம் என்கிட்ட இறக்கி வச்சிரு என்று சொல்லும் நம் விண்ணக தந்தையிடம் நாம் பேசுவோம். அப்பா, இவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் கடும் வார்த்தைகள்பா, செயல்கள் எல்லாம் என்னை வேதனைப்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது.
அதனால இதெல்லாத்தையும் உங்ககிட்ட நான் கொடுத்துட்டேன், உங்ககிட்ட நான் அனுப்பிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க என்று ஆண்டவரிடம் நாம் கொடுத்து விடுவோம். அப்பொழுது நாம் மற்றவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுத்தருவார். எப்பொழுது எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பதை தூய ஆவியார் நமக்கு சொல்லித் தருவார். கட்டளை போடாத, ஆலோசனையாய் கொடு என்று நம் வார்த்தைகளை கட்டளையாய் புறப்பட்டாலும் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லும் ஆலோசனையாக மாற்றிவிடுவார். ஆம் அன்பானவர்களே, சில வார்த்தைகள் தயவு செய்து, உங்களால் முடியுமா, சாரி போன்ற வார்த்தைகள் நம் சம்பாஷணைகளில் காணப்பட்டால் இவை உக்கிர கோபத்தையும் ஒரு நொடியில் தணித்துவிடும். நம்மை கோபப்படுத்தும்படியான காரியங்கள் நிச்சயம் நடக்கத்தான் செய்யும். கவனம் இல்லாமல் செய்யக்கூடிய காரியங்களால் நடக்கும் தீய விளைவுகளை காணும் பொழுது கோபம் வரத்தான் செய்யும், எரிச்சல் கூடத்தான் செய்யும். அப்பொழுதெல்லாம் கோபப்படுவதுதான் நம் உணர்ச்சிகளின் வடிகாலாக இருக்கும். ஆனால் நாம் மனதில் கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், அந்த நேரத்தில் நேரத்தில் நாம் எடுக்கும் எந்த முடிவுகளும் ஆக்கப்பூர்வமான முடிவுகளாக இருக்க முடியாது. ஆகவே எபேசியர் நான்கு இருபத்தி ஆறில் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது என்று கூறப்பட்டுள்ளபடி சாத்தானுக்கு கோபப்பட்டு இடம் கொடுத்து விடாமல் கோபம் கசப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி விடாதபடி பார்த்து கொள்வது மிக முக்கியமான காரியமாக விவிலியம் எடுத்துரைக்கின்றது. ஆகவே நமக்கு கோபத்தை உண்டு பண்ணுகின்ற நபரோடு நம்மால் முடிந்த அளவு சமாதானமாக போக முயற்சி செய்வோம். தூய ஆவியானவரின் துணைக்கு துணை நமக்கு மிகவும் அவசியம். இந்த நேரங்களில் ஜெபம் செய்வோம். கோபத்தை விட்டொழியுங்கள் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, உம்மை போல் நாங்களும் சமாதான வார்த்தைகளை பேசவும் குற்றப்படுத்தும் வார்த்தைகளை தவிர்க்கவும் எங்களுக்கு உதவி செய்வீராக. அவர்கள் எங்களை ஏளனமாக நினைத்தாலும் நாங்கள் அவர்கள் நினைப்பதை முக்கியத்துவம் கொடுக்காதபடி நீர் என்ன நினைக்கின்றீர் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.